புதுச்சேரி மக்களவைத் தொகுதியில் எண்பத்தி ஓரு புள்ளி ஐந்து ஏழு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தலைமை தேர்தல் அதிகாரி கந்தவேலு தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மக்களவைத் தொகுதி மற்றும் தட்டாஞ்சாவடி சட்டமன்ற தொகுதிக்கு நேற்று வாக்குப்பதிவு நடைபெற்றது. மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ், என்ஆர் காங்கிரஸ், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம், மக்கள் நீதி மய்யம் உட்பட பதினெட்டு வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். தட்டாஞ்சாவடி சட்டமன்ற தொகுதியில் எட்டு பேர் போட்டியிட்டனர். இந்நிலையில் மக்களவைத் தேர்தலில் எண்பத்தி ஓரு புள்ளி ஐந்து ஏழு சதவீத வாக்குகளும் தட்டாஞ்சாவடி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் எழுபத்தி ஏழு புள்ளி ஆறு ஆறு சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளதாக புதுச்சேரி தலைமை தேர்தல் அதிகாரி கந்தவேலு தெரிவித்தார்.
சென்ற பாராளுமன்ற தேர்தலில் புதுவை பாராளுமன்ற தொகுதியில் எண்பத்தி இரண்டு சதவீத வாக்குகள் பதிவாகி இருந்தது. இந்த முறை தற்பொழுது நிலவரப்படி எண்பது புள்ளி ஐந்து சதவீத வாக்குகள் பதிவாகின்றன. அங்கே இரண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தலில் சுமார் ஒன்பது லட்சம் வாக்காளர்கள் இருந்தனர். இப்போது அதுவே அதிக அதிகரிச்சிருக்கு. சுமார் ஒன்பது லட்சத்தி எழுபத்தி மூன்றாயிரம் வாக்காளர்கள் உள்ளனர். தேர்தலில் தேர்தல் அமைதியான முறையிலும் சிறப்பாகவும் நடைபெற்றது. ஒரு
இதற்கிடையே வாக்கு எந்திரங்கள் அனைத்தும் சீல் வைக்கப்பட்டு வாக்கு எண்ணும் மையங்களில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளன. வாக்கு எண்ணும் மையங்களில் மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது.